இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தில் உரையாற்றுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், தமிழகம் பூராவிலும் பல சிறப்பு கூட்டங்களிலே பேசினாலும் மாவட்ட கூட்டங்களிலே பேசினாலும் இங்கே பேசுகிற போது ஏற்படுகிற உணர்வு எப்பொழுதும் ஏற்படாது என்பதை அந்த உணர்வோடு உங்கள் மத்தியிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே பேசிய அனைவரும் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறார்கள். ஆலந்தூர் என்று சொல்லுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றில் மிக முக்கியமான இடம்பெற்ற ஊர் ஆலந்தூர் என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு ஏற்ற வகையிலே தான் இந்த பகுதியிலே இன்றைக்கு கழக தோழர்கள் செயல்படுகிறார்கள். இங்கே பேசிய ஒவ்வொருவரும் இந்த பகுதியிலே நாம் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள், இன்னும் ஆற்ற வேண்டிய பணிகள் எவை எவை என்பதை சுட்டிக்காட்டி உரையாற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய ஆலந்தூரை பற்றி சொல்ல வேண்டுமானால், நான் தமிழகம் பூராவிலும் கழகத்தினுடைய நடவடிக்கைகளை பார்க்கிற பொறுப்பிலே இருக்கிற காரணத்தினால், இன்னும் சொல்ல போனால் சென்னை மாநகராட்சி 200 உறுப்பினர்களை கொண்ட சென்னை மாநகராட்சி 15 மண்டலங்கள் இருக்கிறது. அந்த 15 மண்டலத்தில் சிறந்த மண்டலம் ஆலந்தூர் மண்டலம் என்பதை நான் மட்டும் சொல்லவில்லை, அதிகாரிகள் அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள். ஏதாவது ஒரு திட்டத்தை காட்ட வேண்டும் என்று சொன்னால் ஆலந்தூருக்கு தான் வந்து காட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த பகுதி அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே நம்முடைய கழகத் தோழர்கள் எந்த அளவுக்கு செயலாற்றி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இங்கே பேசிய ஒவ்வொரு தோழரும் குறிப்பிடுகிற போது தெளிவாக சொன்னார்கள். முதலிலே உங்கள் அனைவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்குகள் பெற்ற ஒரு பகுதி உண்டு என்று சொன்னால் அந்த ஆலந்தூர் பகுதிதான். நாடாளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ 77,000 வாக்குகளுக்கு மேல் இந்த பகுதியிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால், ஒரு காலத்தில் எம்ஜிஆரே 21,000 ஓட்டு தான் ஜெயித்தார்.
அது மட்டும் இல்லை, 5 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பரங்கிமலை தொகுதியில் அனாமப்பட்ட எம்ஜிஆரே உதயசூரியன் நின்ற போது அண்ணாவே இருந்த காலத்தில் குண்டடிப்பட்டு எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தபோது கூட 27,000 ஓட்டு வித்தியாசத்தில் அப்பொழுது வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்த தேர்தல் 21,000 ஓட்டு தான் வெற்றி பெற்றார். ஆனால் அந்த 5இலே ஒரு பங்காக இருக்கிற ஆலந்தூர் தொகுதி இன்றைக்கு இருக்கக்கூடிய தொகுதி. பழைய பரங்கிமலை தொகுதி என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய வேளச்சேரியில் ஒரு பகுதி, சோழிங்கநல்லூரில் ஒரு பகுதி, முருகம்பாக்கத்திலே ஒரு பகுதி, பல்லாவரத்திலே ஒரு பகுதி, ஆலந்தூரிலே, இப்படிப்பட்ட 5 சட்டமன்றத்திற்கு உட்பட்ட தொகுதிகளிலே இருந்தே எம்ஜிஆரே 21,000 ஓட்டு தான் வெற்றி பெற்றார் 71 தேர்தலில். ஆனால் இன்றைக்கு இவ்வளவு வாக்குகள் பெற்று TR Balu நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு இந்த பகுதியுடைய கழக தோழர்கள் சிந்திய ரத்தமும் வேர்வையும் தான் என்பதை நான் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்கிறேன். இது இன்று நேற்று அல்ல, ஆலந்தூருக்கு சொந்தமான ஒரு வரலாறு. ராஜீவ்காந்தி செத்த போது எல்லா இடத்திலும் அடிபட்டார், எல்லா பூத்திலையும் டெபாசிட்டே போச்சு. ஒரே ஒரு இடத்திலே தான் தலைவர் மட்டும்தான் வெற்றி பெற்றார். ஆனால் அந்த நேரத்திலே கூட இந்த ஆலந்தூர் பகுதியிலே உதயசூரியனுக்கு பமல் நல்ல தம்பிக்கு அதிகமான வாக்கு வாங்கி கொடுத்த ஊர் இந்த ஊர். ஆகவே இந்த பாரம்பரியமிக்க இந்த ஊரிலே கட்சியை கட்டி காப்பாற்றி இன்றளவிலும் அந்த பெருமையோடு நாம் இருப்பதற்கு காரணம் இந்த பகுதியிலே கழகத்தோடு மத்தியிலே மற்ற ஊர்களை காட்டிலும் ஒற்றுமை அதிகமாக இருக்கிறது, அண்ணன் தம்பி பாசம் அதிகமாக இருக்கிறது. அது கெடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற மூத்தவர்கள் உங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள். காரணம், நண்பர் ஆபிரகாம் அவர்களும் நானும் இந்த பகுதியிலே ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் இன்றைக்கு இருக்கிற பகுதி போல இப்ப கிடையாது. congress மிக வேகமாக இருந்த ஒரு பகுதியிலே ஆலம்பாக்கத்திலே ஒரு MP Ramakrishna இருந்தார். புதுப்பேட்டை துரைசாமி இருந்த MLA இருந்தார். ஒரு பஞ்சாயத்து போர்டு உறுப்பினர் கூட இல்லாத திமுகவில் நாங்கள் இணைந்த அந்த கட்சியை அந்த காலத்திலே பணியாற்றி இன்றைக்கு நம்முடைய பகுதியிலே இந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கிறோம். குறிப்பாக தயவு செய்து மற்ற பகுதி வட்டச் செயலாளர்கள் வருத்தப்படக்கூடாது. ஆலந்தூரை பொறுத்த மட்டிலும் அந்த சீனிவாசன் அவர்களும் முரளிகிருஷ்ணன் அவர்களும் இந்த 160, 61 ஆகிய இந்த இரண்டு வட்டங்களில் ஆற்றுகிற பணியை போல tamilnadu பூரா இருக்கிற கவுன்சிலர் பணியாற்றினால் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது என்ற அளவுக்கு நான் சொல்றேன்.
தலைமை கழகத்துக்கு ஒரு புகார் வந்து, அதாவது ஒரு சர்வே வந்திருக்கு சென்னை கார்பரேஷனை பற்றி. சென்னையில் இருக்கிற 5 கார்பரேஷன் கவுன்சிலர் பதவி நீக்கம் செய்யப்படுறோம். காரணம் ஏன் தலைவர் தொகுதி குளத்தூர் தொகுதியே ஒரு கவுன்சிலர் நீக்கிறோம். எதுக்காக நீக்க போறோம்னு சொன்னா, அந்த அளவுக்கு அவர்கள் தவறாக அந்த பகுதியிலே கட்சிக்காரர்களை மதிக்காமல் செயல்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய ஆலந்தூரிலே எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாமல் நகரமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றுவது என்பது மிக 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 பெருமைப்பட வேண்டிய ஒன்று. காரணம், தலைவரே மாவட்ட செயலாளர் சொன்னார். ஒரு சர்வே ஒன்று எடுத்துக்கொண்டு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி இந்த பத்திரிகையெல்லாம் வந்து கொஞ்சம் பேசுறதுக்கு பயமா இருக்கு. அதுல நாலாயிரத்து இருந்தாலும் மூக்கு நாக்கெல்லாம் வச்சு எழுதிடுறாங்க. ஒரு வாரம் நாள் வண்டி ஓட்டுவாங்க. அன்பரசு பையனோடு சேர்ந்து அவரையும் சேர்த்து விடுறாங்க. ஆக நாங்கள் பேசுவதற்கே கொஞ்சம் பயமாக இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் வந்திருக்கிறார்கள், மனம் விட்டு பேச முடியவில்லை. இருந்தாலும் சிலவற்றை சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பகுதியிலே மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, கழக தோழர்கள் மிக பொறுப்போடு இந்த தேர்தலில் ஏதோ நம்ம ஜெயிச்சிட்டோம், அந்த ஓட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இன்றிலிருந்து தேர்தல் பணியை நம்ம ஆற்றணும். அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி உடனடியாக பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொன்னார். ஏன் தெரியுமா? நம்முடைய பகுதியில் கிடையாது, பல ஊர்ல எலெக்ஷன் முடிச்சுட்டு மினிட் புக்கை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் மினிட் புக்கு மாடு துணுச்சு ஆடு துணுச்சுன்னு சொல்றோம், மினிட் புக்கே காணும். அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக பகுதி கழகத்தை கூட்டம் கூட்ட வேண்டும், வட்ட உறுப்பினர் பொது உறுப்பினர் கூட்டம் கூட்ட வேண்டும். இதை தலைமை கழகத்தின் சார்பாக பிரதிநிதிகள் வந்து ஆய்வு செய்வார்கள், மினிட் புக்கிலே கையெழுத்து போடுவார்கள். ஆக இன்றிலிருந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை இது போன்ற பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற வேண்டும். இதுதான் நம்முடைய கணிப்பு. அதிகமாக நான் பேச விரும்பவில்லை. நேற்றைக்கு முன்தினம் ஒரு கருத்து கணிப்பு எடுத்து தென்னாட்டை பற்றி 5 சட்டமன்ற தேர்தல்கள் நம்மோடு தேர்தல் நடந்தது. பாண்டிச்சேரி, மேற்கு வங்கம், கேரளா, tamilnadu ஆகிய 5 மாநிலங்களிலே, திரிபுரா 5 மாநிலங்களிலே தேர்தல் நடைபெற்றது. அந்த 5 மாநிலங்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு செல்வாக்கு என்ன என்பதை அக்னி நியூஸ் ஏஜென்சி சர்வீஸ் என்கின்ற ஒரு நிறுவனம் கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்பு தான் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் கூட இதெல்லாம் டிவியிலெல்லாம் சொன்னார், 400 மோடி, 400 400 400 என்று சொன்னார்கள். தேர்தல் முடிந்து அதுக்கு எக்ஸிட் போல் என்று சொல்வார்களே, அந்த கருத்து கணிப்பிலே கூட 400 என்று சொன்னபோது அன்று மாலை நான் மட்டும்தான் பத்திரிகையாளர் சந்தித்து பேட்டி கொடுத்தேன். அந்த பேட்டியில தெளிவாக சொன்னேன், 400 என்பது மோடி டிவி திட்டமிட்டு செய்கிற பிரச்சாரம். bjp 220லிருந்து 250 மேல் வெற்றி பெறுவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்று நான் அடித்து சொன்னேன். அதே போல 243 தொகுதியில் தான் bjp வெற்றி பெற்றது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அந்த கருத்து கணிப்பை யார் என்னிடத்திலே கொடுத்தார்களோ அதே அக்னி நியூஸ் செய்தி சர்வீஸ் தான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய கருத்து கணிப்பு எடுத்து சொன்னார்கள். 100க்கு 90 100% 54% மு.க. ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். 17% மக்கள் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக 17 54 சேர்த்தால் 71% மக்கள் மு.க. ஸ்டாலின் ஆட்சி மீது நம்பிக்கையோடும் ஆதரவோடும் இருக்கிறார்கள் கருத்து கணிப்பு சொல்லியிருக்கார். எஞ்சி இருக்கக்கூடிய 29%, யாரும் கோச்சிக்காதீங்க, இந்த 29% கூட மு.க. ஸ்டாலின் மீது வெறுப்பில்லை. என் மீது, அன்பரசு மீது, குணா மீது, முரளி கிருஷ்ணன் மீது, சீனிவாசன் மீது என நம்ம உள்ளூரில் இருக்க இல்லையா, நம் மீது இருக்கிற கோபம். இந்த வெளிப்படையாக சொல்லணும்னா என்ன கோபம்னா, 100க்கு 100 மக்களுடைய சேவை யாராலும் செய்து முடிக்க முடியாது. ஒன்று ரெண்டு தொக்கி நிற்கும். அதை செய்யாத போது ஏதோ நாம் தான் செய்யவில்லை என்பதை போல நம் மீது இருக்கிற கோபத்தை கட்சி மீது காட்டுவார். இதை நான் சொல்வதற்கு காரணம், இந்த 29% என்பது மு.க. ஸ்டாலின் மீது வெறுப்பல்ல, நம் மீது இருக்கின்ற சில கோபதாபங்கள். கட்சிக்காரர்களை மதிக்காமல், பொதுமக்களை மதிக்காமல், அது நம்ம ஊருக்கு பொருந்தாது, பொதுவாக சொல்றேன். ஆகவே இதை மனதிலே வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நகரமன்ற உறுப்பினரும், மாநகரமன்ற உறுப்பினர்கள், இந்த 19 மாதம் 20 மாதம் நீங்கள் வந்து பொதுமக்களோடு சிறப்பாக அணுகி இந்த 29% நமக்கு எதிர்ப்பு இருக்கிறதே, இதை மாற்றி அமைப்பதுதான் நமக்கு இருக்கிற வேலை.
எவன் கட்சி ஆரம்பித்தாலும் யாரை பற்றியும் நமக்கு கவலை கிடையாது. நான் கூட பல முறை சொன்னேன், நம்முடைய கூட்டணி மிக தெளிவாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. ஒரே ஒரு நாணயத்தை வெளியிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் அவங்க வாய்க்கு வந்து பேசுறாங்க, எழுதினார்கள். ஆனால் நாட்டிலே நேற்றிலே இருந்து நிலைமை என்ன? கவர்னர் தன்னுடைய பழைய நிலையை திருப்பி ஆரம்பிச்சிட்டார். எச் ராஜா பழையபடி கொலை கத்தா பேச ஆரம்பித்து விட்டார். ஆக யார் நமக்கு எதிரி என்பதை அவர்களே காட்டிக் கொண்டார்கள். ஆகவே இனிமேல் இந்த பிரச்சனைக்கே வழி இல்லை. நம்முடைய கூட்டணியிலே எந்த விதமான குழப்பம் வராது. உறுதியாக இருக்கின்றோம், தெளிவாக இருக்கிறோம். தலைவர் தளபதி அவர்கள் அதை தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார். இடையிடையே யாருக்காவது பேசினாலும் யாரும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னவென்றால், நான் கூட நேற்றைக்கு முன்தினம் ஒரு பேட்டியிலே சொன்னேன், இந்த கூட்டணியில பேட்டி ஏதாவது ஒப்பந்தம் என்பது ரெண்டு சகோதரர்கள் செய்ய வேண்டிய ஒப்பந்தம். ராகுல் காந்தி, தளபதி மு.க. ஸ்டாலின். ராகுல் காந்தி தெளிவாக சொல்லிட்டார், என்னுடைய மூத்த அண்ணன் மு.க. ஸ்டாலின். ஆக இந்த இரு சகோதரர்கள் எடுக்கிற முடிவுதான் தேர்தல் கூட்டணியுடைய முடிவை தவிர மற்றவர் யார் வழியில் பேசினாலும், நான் பேசினாலும், அன்பு பேசினாலும், அல்லது congress இருக்கிறவங்க யாரும் பேசினாலும் அதெல்லாம் தூக்கி தருகிறது. இந்த ரெண்டு பேர் எடுக்கிற முடிவுதான். அந்த முடிவு உறுதியாக இருக்கிறது. நம்முடைய கூட்டணி தெளிவாக இருக்கின்றோம். ஆகவே எந்த விதமான குழப்பம் இல்லாமல் கழகத் தோழர்கள் இந்த 19 மாதம், இதில் குறிப்பாக இந்த வருஷம் மழை அதிகமாக இருக்குன்றாங்க, வெள்ளம் தண்ணி அதிகமாக வரும்னு சொல்றாங்க. ஆகவே இங்கே பேசிய அது குறிப்பாக மணப்பாக்கம் போன்ற பகுதிகள், ஆலந்தூரில் இருக்கக்கூடிய சில பகுதிகளிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் எல்லா விதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். மழைநீர் கால்வாய்கள் எங்கேயுமே இல்லாத நான் கூட இந்த நெருங்கம்பாக்கம் வழியாக வரும்போது பார்த்தேன், மிகப்பெரிய ராட்சச காவா கட்டிக்கிறாங்க. வெள்ளம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நேற்றைக்கு தெலுங்கானாவில் பெய்த மழையை பார்த்தால், ஆந்திராவில் பெய்த மழையை பார்த்தால், பக்கத்திலே இருக்கக்கூடிய கேரளாவில் பெய்த மழையை பார்த்தால், இந்தியா பூராவுமே இந்த வருஷம் மழை வெள்ளம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு நமக்கு ஒரு சேலஞ்சிங் ஆண்டாக இருக்கும். இதை பொறுப்புணர்ச்சியோடு கவுன்சிலர்கள் இப்பொழுது இருந்தே திட்டமிட்டு எந்தெந்த வழியில தண்ணி போகும், எந்தெந்த இடத்துல தண்ணி நிற்கும்ன்றதை இப்போ சர்வே எடுத்து அந்த நேரத்துக்கு போனால் பார்க்க முடியாது. இந்த வாட்டர்வேஸ் எப்படி போகுது, எந்த வழியில் போனால் தண்ணியை குறைக்கணுன்ற நம்முடைய அமைச்சரிடத்தில் சொல்லி அதிகாரிகளை கூட்டி இந்த கவுன்சில் தெரு தெருவாக இருக்கிறவங்க போய் பார்க்கணும். அதை செய்து அமைச்சரிடத்தில் ஒரு 10 நாளுக்குள்ள கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதம் 15 தேதிக்குள்ள அந்த முடிவெடுக்கக்கூடியவர்களால் அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு மழை பெய்தாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதற்குரிய நடவடிக்கை எல்லாம் நம்முடைய அமைச்சர்கள் எடுப்பார்கள். இப்ப செஞ்சதெல்லாம் மறந்துடுவாங்க ஜனங்க. அந்த நேரத்தில் தண்ணி வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணார் மந்திரின்னு கேட்பாங்க. இது நான் 20 வருஷமா சேர்மன் இந்த மாதவபுரத்தில் ஒவ்வொரு வருஷமும் வாங்கின பாட்டு இன்னும் எனக்கு காதுல விழும். காரணம் படத்தில் விழுந்துட்டாலும் நம்ம சொல்ல முடியாது. அது தெரிஞ்சுதானே நீ ஓட்டு கேட்க வந்தது. ஆகவே பொறுப்புணர்ச்சியோடு நம்முடைய கவுன்சிலர்கள், ஏன்னா இப்போ ஆட்டின இந்த வேலையெல்லாம் மறந்துடுவாங்க. ரோடு போட்டது, இந்த பிரிட்ஜு கட்டுறது, 1000 ரூபாய் கொடுத்தது எல்லாம் மறந்துடுவாங்க. அந்த நேரத்தில் வீட்டில் தண்ணி புந்துச்சுன்னா என்ன சொல்றது? ஆகவே அமைச்சருக்கும் நம்முடைய ஆட்சிக்கும் எந்த விதமான கெட்ட பேரும் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்க கையில் தான் இருக்குது. அவரால் அவர் மட்டுமே வந்து அவர் மந்திரி, எல்லா ஊருக்கும் போகணும். ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடியவர்கள் இன்றிலிருந்து அதற்குரிய ராஜா தெருவில் அம்பிகை தலையாட்டு எந்த வழியில் தண்ணி போகணும் அதுக்கு தெரியும். பழைய கவுன்சிலர்கள், பழைய ஆட்கள், ஊர் ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு கேட்டு பேசி இதுக்கு ஒரு கூட்டத்தையே போட்டு நீங்கள் பேசி நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், நம்முடைய ஊர் தான் தமிழ்நாட்டுக்கே ஒரு ரோல் மாடலாக அமையும் என்பதை எடுத்து சொல்லி மீண்டும் தலைமை கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய வெற்றி தேடி கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.